மீண்டுமாய் உங்கள் அற்புதத்தின் நேரம் நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதை கர்த்தருக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் அவர் எங்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்தோடு கூட அவரை தேடி வந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவரை அற்புதம் செய்து அவளை மகிழ பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி நாலு வரை வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அப்படிப்பட்டதான ஆண்டவர் செய்த அற்புதம் இந்த வேத பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சில வேத வாசியங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களாலே மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்பாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊரல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட இங்கே பார்க்கலாம் வேளையில எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ஸ்திரீ பன்னிரண்டு ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பன்னெண்டு வருடங்களாக உதிரப்போக்கு அந்த வா அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தவள், வேதனைப்பட்டு கொண்டிருந்தவள். இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லு, அநேக வைத்தியர்களாலே மிகவும் வருத்தப்பட்டு வைத்தியர்களை மாறி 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 பார்த்து கொண்டிருக்கிறார். தனக்கு யாராவது எனக்கு சுகம் கொடுப்பார்கள் என்று சொல்லி வைத்தியர்களை மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த போது அவருடைய சொத்து ஆஸ்திதான் செலவழிந்தே தவிர எந்தவித மாற்றத்தையும் காணவில்லை, எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஆனால் வேதம் சொல்வதற்கு பிற்பாடு அவள் அதை எல்லாம் அந்த வேதனை அதிக வேதனைப்படுகிற பொழுது இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, இருபத்தி ஏழாவது வசனம், அவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, அப்பொழுதுதான் அந்த வேதனை மத்தியில தான் அதிக வேதனையோடு இருக்கும் போதுதான் பிரியமானவர்களே அவள் இயேசு கிறிஸ்துவை குறித்து யாரோ மூலமாக கேள்விப்படுகிறாள். இயேசு கிறிஸ்து அவர் செய்கிற அற்புதங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட போது அவர் குருடருக்கு பார்வை கொடுக்கிறார், செவிடை கேட்க பண்ணுகிறார், சப்பான்களை நடந்து எழும்பி நடக்க பண்ணுகிறார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்குகிறார், அசுத்த ஆவிகளுக்கு கட்டளை எடுக்கும் அவையெல்லாம் அலறி ஓடுகின்றன, மரித்தோரை உயிரோடு எழுப்புறார்னு சொல்லி அவருடைய வல்லமையை கேட்க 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 பிரியமானவர்களே அவளுக்கு ஒரு பெரிய விசுவாசம் உண்டாகிறது. ஒரு இப்படிப்பட்ட வல்லமையுள்ளவராக இருப்பாராக இருந்தால் நிச்சயமாகவே என்னுடைய வாழ்க்கையிலும் கூட இவரால் ஒரு அற்புதம் செய்ய முடியும், என்னுடைய இந்த இந்த வேதனையில இருந்தேனை விடுவிக்க இவரால் முடியும் என்று சொல்லி அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசத்தோடு கூட அந்த விசுவாசம் உண்டான வேளையில என்னுடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஆண்டவராக இருப்பாராக இருந்தால் நிச்சயமாகவே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலே நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்பாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
விசுவாசத்தை மாத்திரமல்ல, தன்னுடைய விசுவாசத்தை அவர் கிரியையில காண்பித்தாள். விசுவாசத்தோட வீட்டில் இருக்கல, அந்த விசுவாச கிரியையில நடப்பித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படியாவது அவரை தொட்டு சொஸ்தமாக வேண்டும் என்ற விசுவாசத்தோடு கூட அவர் நடந்து வந்தார். வெளியில அநேக தடைகளை அவள் தாண்ட வேண்டி இருக்கிறது. ஜனக்கூட்டம் அதுவாக இருக்கிறது, ஜனக்கூட்டம் ஒரு தடையாக இருக்கிறது. மாத்திரமல்லாபடிக்கு இவள் மேல் தீட்டுள்ள ஸ்திரியா இருக்கிறபடினாலே, இரத்த விமானே அந்த இடத்துல பார்க்கிறோம், இரத்த போகிற ஸ்திரியா இருக்கிறபடினாலே யூதர்களுடைய கலாச்சாரத்தின்படி அவள் சமுதாயத்துக்குள்ள போக முடியாது, பொது இடங்களுக்கு போக முடியாது. அந்த தடைகளெல்லாம் தாண்டி ஆண்டவராய் இயேசு இடத்துல வந்து அவள் வஸ்திரத்தை தொட்டுதான் வேளையில இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லு, உடனே தொட்ட மாத்திரத்துல, அடுத்த நாள் இல்ல, உடனே அவருடைய வஸ்திரத்து நூறல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. உடனடியாக அற்புதத்தை கற்றுக்கொண்டாள். அவருடைய விசுவாசத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முப்பத்தி நாலாவது வசனத்தை சொல்லும் சொல்கிறார், அவர்களை அவளை பார்த்து, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் வேதனை நீங்கி சுகமாயிரு சொல்லி அந்த நிமிடத்திலேயே ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொண்டவளாக, தன்னுடைய வேதனை நீங்கி ஆரோக்கியத்தை தன்னுடைய சரீரத்தில் உணர்ந்தவளாக அந்த இடத்துல கடந்த போது நான் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் அவரை விசுவாசிக்கும் போது, அவரை பிரிமாலே நம்முடைய வாழ்க்கையில பிரிமாலே நாம் அவரை உண்மையாய் அவனுக்கு கூப்பிடும் போது அவர் நிச்சயமாகவே பட்சபாதம் இல்லாத ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து நம்முடைய மகிழ்விக்க, நான் கண்ணீரை களிப்பாக மாற்ற, வியாதி படைகளை நம்மளை விட்டு அகற்றி போட அவர் இன்றைக்கும் வல்லமுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு வல்லமுள்ளவராக ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிவாளே நன்மை செய்கிறார் சுற்றி திரிந்த அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்றைக்கும் கூட அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த வாழ்க்கையை மாற்றுகிறவராக இருக்கிறார். கண்ணீர்களை களிப்பாக மாற்றுகிறவராக இருக்கிறார். அருமையான தேவஜனமே, உங்களோட வாழ்க்கையில வேற அற்புதம் செய்வார், உங்களோட வாழ்க்கையை அவர் மாற்றுவார். இந்த வேதத்தில் எழுதியிருக்கிற அற்புதங்களை பார்த்ததுனால நான் சொல்லலை அருமையான தேவஜனமே, என்னுடைய சொந்த வாழ்க்கையில அற்புதம் செய்தபடினால நான் சொல்லுகிறேன். நிச்சயம் அவர் அந்த அற்புதத்தை ருசி பார்த்தபடினால சொல், உங்களுக்கு அற்புதம் செய்ய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். திருமணமாகி ஐந்து வருடங்கள் எங்களுக்கு பிள்ளை இல்லாது இருந்தது. ஐந்து வருடங்களில் ஐந்து தடவைகள் மிஸ்கர் ஆகிவிட்டது. மனைவி கர்ப்பம் தரிக்கும் போது மூன்று மாதங்களுக்கு மேலே கர்ப்ப பிள்ளை தங்குவதில்லை. ஐந்து வருடங்கள் இப்படி ஆகிவிட்டது. வைத்தியர்கள் கடைசியாக சொல்லிவிட்டார்கள், உங்களுக்கு பிள்ளை பிறக்க வாய்ப்பில்லை என்ற நிலைமையில இருக்கும் போது அருமையான தேவஜனமே, ஒரு சகோதரி எங்களுடைய நிலைமையை அறிந்து எங்களை தேடி வந்து முதன் முதலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள். இவர்தான் உண்மையான ஆண்டவர், இவர்தான் பரம தகப்பனாய் இருக்கிறவர், பரம பரியாய கர்த்தராய் இருக்கிறவர். இவரிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், இவரிடத்தில் நீங்கள் இவரை விசுவாசிங்க, இவரிடத்துல கேளுங்க, நிச்சயமாகவே இவர் உங்களுக்கு பிள்ளை பிள்ளையை கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னான் வேளையில நாங்கள் பிரியமானவர்களை பற்றி கொண்டோம், அவரை விசுவாசித்தோம். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில அவர் குழந்தை செல்வத்தை கூட ஆசீர்வதிப்பார் என்று நாங்கள் விசுவாச முழு நிச்சயமாய் நம்பினோம். அதன்படியே கர்த்தர் எங்களுக்கு அருமையான ரெண்டு குழந்தைகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தார். எங்களுடைய கண்ணீரை களிப்பாக மாற்றினார், எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். இந்த அருமையான தேவஜனமே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையிலும் கூட நீங்கள் போற பாதைகள் எதுவாக இருந்தாலும், உங்களோட பள்ளி கண்ணீரும் பள்ளத்தாக்கு எதுவாக இருந்தாலும், உங்களோட வியாதி படுக்கை எதுவாக இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனை எத்தனை வருட பிரச்சனையாக இருந்தாலும், அது எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், வல்லமுள்ளவராக இருக்கிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசித்து ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அந்த ஆறு வசனங்கள்ல இந்த பெசத்தா குளத்தாருல முப்பத்தி எட்டு ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, முப்பத்தி எட்டு வருடங்களாக படுத்த படுக்கா இருந்தால் அந்த மகனை தேடி போய் நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறான்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தவர். நீ எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போகணும் பிரிவாளே. அத்தனை பேருடைய கண்களுக்கு முன்பாக தன்னை முப்பத்தெட்டு வருடங்களாக படுத்த படுக்கையா இருந்த மனிதன் அவர்கள் எல்லாருக்கும் முன்பாக தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போறான்னு பார்க்கிறோம். இயேசு அற்புதம் செய்தார். இயேசு அற்புதமானவர். அவருடைய பேரே அதிசயம். உங்களுடைய அதிசயங்களை காணப்படும் சொன்னவர். உங்களுடைய வாழ்க்கையில் கூட அருமையான தேவஜனமே, நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல, விரும்புகிற காரியத்துல, வேண்டிக் கொள்ற காரியத்துல அவரை விசுவாசிங்க, அவரை விசுவாசிங்க. நிச்சயமாக உங்களுடைய கண்களும் அற்புதங்களை காணும்படி செய்வார், அதிசயங்களை காணும்படி செய்வார். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எத்தனை வருட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்டதான வியாதி படுக்கையாக இருந்தாலும், அவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்க, உங்களை தூக்கி எடுக்க, உங்களை அற்புதம் செய்ய, அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார், உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். அவர் உண்மையாய் விசுவாசிப்பளாக இருந்தால், உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடுவர்களாக இருந்தால், அவர்கள் யாவருக்கும் சமீபமாக இருந்து மறுத்துற கொடுக்கிறவர், கூப்பிடுற ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறவர். இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார், துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். அவர் அழாதே என்று சொல்வது மாத்திரமில்லை அருமையான தேவஜனமே, நம்முடைய அழுகைக்கு பின்னால் இருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அது எல்லாவற்றையும் வாழ்க்கையை அப்புறப்படுத்தி அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர், நெருக்கத்திலிருந்து நம்மை பிரிவாளை விசாலத்தில் கொண்டு வந்து விடுகிறவர். சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுகிறான், நெருக்கத்தில் இருந்த போது கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், அப்பொழுது நெருக்கத்தில் இருந்த என்னை கர்த்தர் விசாலத்தில் கொண்டு வந்து விட்டாருன்னு சொல்லி, ஜலப்பிரவாகத்தில் அமிழ்ந்த போகிற போல இருந்த என்னை கர்த்தர் கரம் நீட்டி கரம் நீட்டி தூக்கி விட்டாருன்னு சொல்லி. உங்களோட வாழ்க்கையில் கூட யாருமே தேவஜனமே, எல்லா பக்கங்களும் நெருக்கமாக இருக்கு, நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா? எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டது போல இருக்கிறதா? முன்னொருவர் வழியே இல்லை என்று யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு அவர் வழியை உண்டாக்குவார், உங்களுக்கு அவர் பாதையை உண்டாக்குவார். நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விசாலத்தில் கொண்டு வருவார். எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? அவர் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மரித்து உயிரோடு எழுந்தவர்.
உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். உங்களுடைய சிறையிருப்புகளை மாற்றுவார். உங்களுடைய நிந்தைகளை புரட்டுவார். வியாதிப்படைகளை மாற்றி போடுவார். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்களை மகிழ பண்ணுவார். நம்ம கரிசனாயிருக்கிற கர்த்தர், நம்ம அன்பாயிருக்கிற ஆண்டவர், நன்மை அன்பின் நிமித்தமாய் கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து நம்முடைய அன்பு கூர்ந்தவர். வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய சொந்த குமாரனும் பாராமல் நம்மை மீது அன்பின் நிமித்தமாய் அவரே நமக்காக கொடுத்து அவரோடு கூட மற்றெல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? மற்றெல்லாவற்றையும் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.